டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா mani dhana. ஸோ இவங்களுக்கு வந்து டூ டேஸ் முன்னாடியே மிக பிரம்மாண்டமாக ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு. ஸோ ஓகேங்களா. ஸோ அந்த வகையில் மணி ப்ரோ இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஒரு கோபமான ஒரு பதிவை வந்து போட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஹேட்டர்ஸ் இப்படி கூட மணி பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்த டைமில் வந்து அவங்க வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ அவங்க ஒரு ஃபோட்டோவை போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து கேப்ஷன் போட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ட்ராமா, மணி ஏமாத்துறான், கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டாங்க, அப்படியே கல்யாணம் பண்ண ட்ரை பண்ணாலும் யாரோ வந்து நிறுத்திடுவாங்கன்னு ஒரு டேஸ் ஜோசியம் பார்த்துட்டு அலைஞ்சதில்ல. அந்த டேஸுக்காகவும் அந்த மாதிரி டேஸுக்கு முன்னாடி நாங்கள் ஜம்முன்னு கல்யாணம் பண்ணிக்கணும்னு விஷ் பண்ண எல்லா நண்பர்களுக்காகவும் இந்த ஃபோட்டோஸை மறக்காமல் அந்த டேஸுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அந்த பதிவு போட்டிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.